நேற்றைய தினம் இரவு சாலையில திடீரென காற்றிலே நெருப்பு துளி பகிர்ந்து பறந்து ஒரு ஆறு குடும்பங்கள் மொத்தமாக ஒன்பது இடங்கள் தீப்பற்றி அடைந்தன உடனடியாக தீயணைக்கப்பட்டாலும் அங்கே அந்த பொருட்சேதங்கள் தவிர்க்கப்பட முடியவில்லை எனவே இன்றைக்கு எல்லாம் நேர்களை சந்தித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய சார்பிலேயும் அரசின் சார்பிலேயும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சார்பிலேயும் இன்றைக்கு அவர்களுக்கு நிவாரணப் பொருள்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன தேவையான உதவிகள் செய்வதாகவும் வாக்குறுதி செய்ய தரப்பட்டிருக்கிறது அவர்கள் இன்றைக்கு அரசு புறம்போக்கு இடங்களில்தான் குடியிருக்கிறார்கள் எனவே அவற்றையெல்லாம் ஆராய்ந்து கலைஞர் விடியல் திட்டத்தில் கலைஞருடைய வீடு கட்டும் திட்டத்தில் அவர்களுக்கு பட்டா பெற்று வீடு கட்டித் தருவதற்கான நடவடிக்கைகளை மாண்மிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு நிச்சயமாக செய்யும் அவர்களுக்கு தேவையான பொருளுதவி மற்றவர்களையும் செய்திருக்கும் தஸ்தாவேஜிகள் வந்து ஒருத்தர் வந்து ப்ளஸ் டூ ப மார்க் ஷீட் எரிந்து போய்விட்டதுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு கேம்ப் போட்டு அதை நிச்சயமாக நாங்கள் திரும்ப வாங்கி கொடுப்போம் புது என்ன அதுக்கான காப்பி வாங்கி கொடுப்போம் இல்லை ஏழு குடும்பங்கள் தான் நாங்கள் வேறு தேவைப்படுவதற்கு புதுக்கோட்டை அரசு தலைமை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று உரிய சிகிச்சையை அவர்களை தரும் மெய்வெளிச்சாலை கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வீடுகளுக்கு மேலே கூட வீடு இருக்குது அதாவது இது அவர்களுடைய சொதிய சொந்த இடம் அவங்க வந்து அந்த அவங்க எல்லாமே வசதியானவங்க தான் ஆனால் அவர்களுடைய அந்த மெய்வெளிச்சாலைகளுடைய விதிகளின் படி ஆகம விதிகளின்படி அவர்கள் குடிசை வீடுகளில் தான் இருக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நல்ல கட்டுக்கோப்பான பாதுகாப்பான குடிசை வீடுகளில் தான் நாங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றோம் எனவே நாங்கள் அவர்களை வந்து நீங்கள் குடிசை வீடுகளை அப்புறப்படுத்துங்கள் என்று கட்டாயப்படுத்த முடியாது அவர்கள் எல்லோருமே வசதியானவர்கள் தான் வேண்டுமென்றால் வீடு கட்டிக்கொள்ள அவர்களால் முடியும் இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய ஆகம விதிகளின்படி குடிசை வீடுகளில் வசிப்பது தான் தங்களுக்கு ஏற்றது என்ற கட்டுப்பாட்டோடு அந்த பகுதிக்குள் வசித்து வருகிறார்கள் எதிர்காலத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால் அன்றைக்கு இது பற்றி பரிசீலிப்போம் சொல்கிறாங்க விஜய் வந்து தேர்தல் அதாவது லாக்அப் டெத்துக்கள் எந்த ஆட்சியில் அதிகரித்திருக்க என்கின்ற புள்ளி விவரங்களையெல்லாம் நாங்கள் எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே தருவோம் யார் ஆட்சியிலெல்லாம் எல்லாம் அதிகரித்திருக்கிறது விவரங்கள் மக்கள் அறியாததல்ல என்ன இந்த லாக்அப் டெத்துங்கிற டெத்தில் இயற்கை மரணங்களும் இருக்கின்றன மற்றும் செயற்கை மரணங்களும் இருக்கின்றன ஏன்னா இவற்றையெல்லாம் நாங்கள் புள்ளி விவரங்கள் எடுத்து தருவோம் இந்த லாக்அப் டெத் என்பது விஜய் சொல்வதைப் போலவோ மற்றவர்கள் சொல்வதைப் போலவோ எங்களுடைய ஆட்சிக்கு எந்த விதமான பாதிப்பை ஏற்படுத்தாது உரியவர்கள் மீது உடனடியாக அவர் எப்படிப்பட்ட உயர் பதவியில் இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிற முதலமைச்சர் தான் எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் நாங்கள் யாரையும் பாதுகாக்கவில்லை சாத்தான்குளம் சம்பவம்லாம் தெரியும் எவ்வளவு விசாரணைக்கு பிறகு அவர்கள் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டார்கள் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டார்கள் என்பதெல்லாம் நாங்கள் யாரையும் அல்ல சட்டத்தின் முன்னாலே யாருக்கு தண்டனை கிடைக்க வேண்டுமோ அவர்களுக்கு தண்டனையை தருவதுதான் இந்த அரசனுடைய நோக்கம் அவர் எவ்வளவு உயர் பதவியில் இருந்தாலும் வேண்டியவராக இருந்தாலும் வேண்டாதவராக இருந்தாலும் அவர்கள் சட்டப்படி தண்டிக்கப்படுவார்கள் எனவே எங்களுடைய முதலமைச்சர் இது மாதிரி குற்றச்செயலில் ஈடுபவர்களுக்கு கருணை என்பதை எல்லளவு கூட காண்பிப்பது கிடையாது அதாவது நான் சொல்லிருக்கேன் அந்த திருப்போன சம்பவத்திற்காக உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன தீவிர விசாரணைக்கு பிறகுதான் அவருக்கு எந்த இடம் கொடுக்கப்படுமா அல்லது என்ன என்பதை பற்றி விசாரணைக்கு பிறகு முடிவு செய்யப்படும் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்கிறாங்களா சிபிசிஐடியை விசாரிக்கிறதா அது எல்லாமே சிபிஐ விசாரிக்க வேண்டிய அவசியமே கிடையாது நாங்கள் வந்து இது இப்படி தான் நம்ம அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் சொன்னாங்க சிபிஐ விசாரிக்கணும்னு எங்களுடைய காவல்துறையை விசாரித்து ஐந்து மாத காலத்தில் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கிறோம் எனவே தமிழ்நாடு காவல்துறை என்பது மிகச்சிறந்த காவல்துறை எனவே நிச்சயமாக உரிய குற்றவாளிகளுக்கு மிக விரைவில் நாங்கள் தண்டனை வாங்கி கொடுக்குற அரசு தான் தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு நாங்கள் யாரையும் தப்பிக்க விடமாட்டோம் குற்றச்சாட்டப்பட்டவர்கள் காவலராக வந்தாலும் கூட நிச்சயமாக அங்கே எந்த விதமான கரிசனமும் அவர்களுக்கு காட்டப்பட மாட்டாது தாட்சதியும் காட்டப்பட மாட்டாது அவர்கள் தவறு செய்திருந்தால் அவர்களும் சட்டத்தின் முன்னால் நின்று தண்டிக்கப்படுவார்கள் தவறு செய்த அவர் செய்யாதவர்கள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுக்கப்படுறோம் பெரியார் விஜய் வந்து பெரியாரை வந்து கொள்கை தலைவராக கேட்டுக்கொண்டார் ஆனால் முழுவது மாட்டில் விமர்சிக்கும் போது இதுவரை எந்த கருத்தை அவர் சொல்லலை அவர் கொள்கை பரப்பு மட்டும் தான் கருத்தை சொன்னார் ஆனால் சார் அது சொல்றாங்க கட்சியாகவே எடுத்துக்கல எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் பேசுவோம் நன்றி